ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கிராமத்தில் மாலை நேரம்னு சொல்லுவாங்கல்லங்க. மாலை நேரத்தில் வெளியில் வரக்கூடாது, காற்று கருப்பு வந்து அண்டிரும்னு சொல்லுவாங்கல்லங்க. அந்த மாதிரி மாலை நேரத்தில் வெளியில் உட்காந்து பால் வாங்கி காஃபி போட்டு குடிச்சிட்ருக்குறோம். வாங்க எல்லோரும் காஃபி குடிக்கலாம். எங்கள் அம்மா வேலைக்கு போயிட்டு வந்தாங்க. வேலைக்கு போயிட்டு வந்ததுமே பாருங்கள், மழை வேறு சிலு சிலு சிலுன்னு மழை பெஞ்சுதுங்களா. அதில் வந்து வாசல்லாம் காற்றுக்கு வந்து ஒரு மாதிரி மண் பறிச்சிருந்துச்சு. அதனால் அம்மா வந்து கூட்டி ஓர்ஸ் பண்ணி விட்டுட்ருக்குறாங்க. நான் வந்து காப்பி குடிச்சிட்ருக்கேன். காப்பி வந்து நீங்களும் வாங்க குடிக்கலாம். நல்லா சூடான காப்பி, சுவையான காப்பி, வாங்க எல்லோரும் குடிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சகோதரி சிஸ்டர் வந்து நான் சேனல் ஆரம்பிச்சிலேருந்து என் கூடவே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறவங்க வந்து சொன்னாங்க ஒரு விஷயம். என்னமோ தெரியல சகோதரி, நீங்கள் பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே மனசுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. உங்களையும் எனக்கு பிடிக்கும். எனக்காகவே உங்கள் நேரத்தை ஒதுக்கி கமெண்ட் பண்ணுற உங்களோட நல்ல மனசுக்கு நீங்கள் 100 வருஷம் நல்லா இருக்கணும். தொடர்ந்து என்னோடய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரர் என்னத்துக்கு தான் தொண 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 பேசிகிட்டு இருக்கியோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி நீங்கள் வந்து பேசுறது எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரிங்களா? பாய்ங்க. என்ன தெரிகிறது குரு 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 குருன்னு பார்க்குறீங்க சொன்ன மாதிரி பாப்பா கருகும்னு இருக்கு. நானே கருப்பு தானே, அப்புறம் கருகும்னு தான் தெரியும். எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. வெக்கப்படுவாங்க. மற்ற நேரத்தில் நல்லா வாயடிப்பா, வாயடி.